முதல் காண்டமாகிய பாலகாண்டம் தேவை. ஏனென்று கேட்டால் அங்குதான் ராம லக்குமண பரத சத்துருக்கன நால்வரும் பிறக்கிறார்கள், பிறந்து வளர்கிறார்கள், வாலிபனார்கள் ஆகிறார்கள். நால்வருக்கும் அங்குதான் திருமணம் நடைபெறுகிறது. கதையினுடைய நாயகியாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டியார் அந்த காண்டத்திலேதான் ராமனுடைய மனைவியாகி தசரதனுடைய மருமகளாகி அயோத்திக்கு வருகிறார். எனவே பாலகாண்டம் ஒரு முக்கியமான காண்டம். சரி, அடுத்த காண்டத்திற்கு செல்லுங்கள். அயோத்தியா காண்டம். அந்த அயோத்தியா காண்டம் என்ன முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், அயோத்தியா காண்டத்திலே தான் கதையினுடைய போக்கே மாறுகிறது, கதை களமே சூடுபிடிக்க ஆரம்பிக்கிறது. காரணம், அங்குதான் ராமன் பட்டாபிஷேகம் பெறுவதாக இருந்தது. ராமன் தன்னுடைய பட்டத்தை இழக்கிறான். அவன் ராஜாவாகின்ற அந்த வாய்ப்பு நழுவி போகிறது. அதையும் தாண்டி அவன் 14 ஆண்டுகள் வனவாசம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இடருக்கு தள்ளப்படுகிறான். அதையும் தாண்டி அந்த காண்டத்திலேதான் அவனுடைய உயிருக்குயிரான தந்தையாகிய தசரதன் அவனை விட்டு பிரிகிறான். இவையெல்லாம் அயோத்தியா காண்டத்திலே நடைபெறுகிற மிக முக்கியமான நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகள் நடைபெறவில்லை என்றால் ராமாயண கதையினுடைய போக்கு இப்பொழுது இருப்பது போல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை.